சந்தோஷ் நாராயணன் கிட்ட மன்னிப்பு கேட்ட அஜித்குமார். இப்படியெல்லாம் நடந்திருக்கா? தமிழ் சினிமாவோட டாப் கதாநாயகர்கள்ல ஒருத்தர் நடிகர் அஜித்குமார். அஜித்குமார் சினிமாவுல நடிக்கிறது மட்டும் இல்லாம ரேஸ் கார்கள் ஓட்டுறதுலயும் அதிக ஈடுபாடு கொண்டவரு. தான் நடிக்கக்கூடிய படங்களோட ப்ரமோஷன்ல கூட அஜித் கலந்துக்கிறது கிடையாது. இது திரைத்துறையில ஒரு தரப்பினரை அப்செட் பண்ணாலும் அஜித்தை வச்சு படம் எடுக்க பல தயாரிப்பு கம்பெனிகள் தயாரா தான் இருக்கு. அஜித் படங்கள்ல நடிக்கும்போது எடுக்கப்படக்கூடிய புகைப்படங்கள் இல்லனா அவரு வெளியில அவரோட சொந்த வேலைகளுக்காக பொது இடங்களுக்கு வரும்போது எடுக்கப்படக்கூடிய புகைப்படங்கள் ரிலீஸ் ஆகக்கூடிய தினங்கள்ல அஜித் தான் talk of the day. Ajith Kumar படப்பிடிப்புகள்ல கலந்துக்க விமான நிலையத்துக்கு வரும்போது எடுக்கப்படக்கூடிய புகைப்படங்களும் வீடியோக்களும் அவரோட ரீசன்ட் கிளிக்ஸ் அப்படின்னு இணையத்துல வைரல் ஆகுது. சென்னை விமான நிலையத்துல அவரை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அவர் கூட புகைப்படம் எடுக்க ஆசைப்பட்டா அவங்க கூட புகைப்படம் எடுத்துக்குவாரு. அதே மாதிரி சமீபத்துல கூட நடிகர் கவின் அப்புறம் இயக்குனர் நெல்சன் திலீப் குமார் அப்படின்னு 2 பேரும் அஜித்குமாரை சென்னை விமான நிலையத்துல பார்த்திருக்காங்க. அப்போ அவங்க அஜித்குமார் கூட எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை தங்களுடைய சமூக வலைதளத்துல பகிர்ந்திருக்காங்க. இது இணையதளத்துல தாறுமாறா ட்ரெண்ட் ஆச்சு. இப்படியான நிலையில இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் தான் கொடுத்த பேட்டி ஒண்ணுல அஜித்குமாரை சந்திச்சது தொடர்பா பகிர்ந்திருக்காரு. இது நிறைய பேரை ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருக்கு. அதாவது ஒரு தடவை நான் அஜித் சாரை விமான நிலையத்துல சந்திச்சேன். நான் யாருன்னே தெரியாம என்கிட்ட 5 நிமிஷம் பேசிக்கிட்டு இருந்தாரு. எனக்கு பொதுவாவே நான் யாருன்னு சொல்லிக்கக்கூடிய பழக்கம் கிடையாது. அவருக்கும் நான் யாருன்னு தெரியாததால என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு. அப்ப நான் மியூசிக் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். உடனே அவரு நல்லா பண்ணுங்க, நல்லா வருவீங்க, சீக்கிரமே நல்லா வருவீங்க அப்படின்னு சொன்னாரு. எனக்கு எப்படி என்னோட பேரு, நான் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய வேலை பத்தி சொல்ல தோணலையோ அதே மாதிரி அஜித் சாரும் என்கிட்ட அப்படியான தகுதிகள் எதுவுமே எதிர்பார்க்காம பேசினாரு. நாங்க 2 பேரும் பேசிக்கிட்டு இருந்தப்போ என்னோட மனைவி மீனாட்சி ஓடி வந்து இவரோட பேரு சந்தோஷ் நாராயணன், இவர் இந்த மாதிரி படங்கள் எல்லாம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. என்னோட ஒய்ஃப் சொன்னதை கேட்டதும் அஜித் சார் என்ன தனியா கூட்டிட்டு போய் ரொம்ப சாரிங்க அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு சந்தோஷ் நாராயணன். இது நிறைய பேரோட கவனத்தை ஈர்த்திருக்கு. சந்தோஷ் நாராயணன் யாருன்னே தெரியாம அவர் தன்கிட்ட பேசுறாரு அப்படின்னும் அவரை மதிச்சு பேசின அஜித்குமார் அவர் யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்டிருக்காரு அப்படின்னு நிறைய பேரு கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. அஜித் இப்போ விடாமுயற்சி அப்புறம் குட் பேட் அக்லி படங்கள்ல நடிச்சிட்டு வராரு. இதுல விடாமுயற்சி இந்த வருஷமும் குட் பேட் அக்லி அடுத்த வருஷமும் ரிலீஸ் ஆக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.